திரையுலகத்துல அறிமுகமான பிறகு கமலோட மகள் அக்ஷரா ஹாசன் பாலிவுட்ல சமிதா படத்தின் மூலமா நடிக்க வந்தாங்க. ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வி விரைவில் கரண் ஜோஹர் தயாரிக்கிற படத்தின் மூலமா அறிமுகமாக இருக்காங்க. கோலிவுட், பாலிவுட்னு திரையுலகத்துல அடுத்த வாரிசுகளோட அறிமுகம் வேகமா நடந்துட்டு வருது. முன்னாடிலாம் திரையுலகத்துக்கு வந்த பிறகுதான் நட்சத்திரங்களோட காதல் லீலைகள் அம்பலத்துக்கு வரும். ஆனா இந்த வாரிசுகளோ தங்களோட காதல் லீலைகளை திரையுலகத்திற்கு வரதுக்கு முன்னேவே இணையதளத்துல பரப்பிட்டு வராங்க. அதாவது தாய் எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாய்கிற மாதிரி திரைக்கு வரதுக்கு முன்னாடியே அக்ஷரா ஹாசனும் பாலிவுட் நடிகர் தனுஷ் விர்வானியும் டேட்டிங் போன விவகாரம் பரபரப்பாச்சு. ஒரு கட்டத்துல இவங்களுக்குள்ள காதல் முறிவு ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டுச்சு. அடுத்ததா ஜான்வியும் பாலிவுட் இளம் நடிகர் இஷான் கத்தாரும் டேட்டிங் போனதா சமீபத்துல தகவல் பரவுச்சு. இவங்க ரெண்டு பேரும் மது போதையில கார்ல கட்டி தழுவி முத்தமிடுற மாதிரி கொஞ்சம் குழாவுற மாதிரியும் புகைப்படங்கள் வெளியாச்சு. இந்த நிலையில ஜான்வியும் இஷான் கத்தாரும் விரைவில் கரண் ஜோஹர் தயாரிக்கிற புதிய படத்துல ஜோடியா நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. கரண் ஜோஹர்ட்ட உதவி இயக்குனரா பணியாற்றிய சஷாங்க் கைதான் இந்த படத்தை இயக்குறாரு. இந்த படம் ஹாலிவுட்ல வெளியான தி ஃபால்ட் இன் அவர் ஸ்டார்ஸ்ங்கிற படத்தோட ரீமேக்கா உருவாக இருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.